கிழக்கு மாகாண திருகோணமலை மாவட்ட கிண்ணியா வலய கல்வி பணிமனையின் கீழ் உள்ள கிண்ணியா முஸ்லிம் மகளிர் கல்லூரியின் மாணவர் பாராளுமன்ற பதவி பிரமாணமும் சபை அமர்வும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெற்றது. கிண்ணியா வலயத்திற்குட்பட்ட கிண்ணியா முஸ்லிம் மகளிர் கல்லூரியின் மாணவர் பாராளுமன்ற தேர்தலானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி கல்லூரியின் வளாகத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் வரலாற்றில் முதன்முறையாக இம்மாணவர் பாராளுமன்ற தேர்தலானது டிஜிட்டல் தகவல் தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி நடாத்திய பெருமை கிண்ணியா முஸ்லிம் மகளிர் கல்லூரியையும் திரு அப்துல் ஜப்பார் முகமது ரியாஸ் மற்றும் திருமதி ரொசானா அன்வார் ஆகிய ஆசிரியர்களின் தலைமையிலான மாணவர் பாராளுமன்ற ஏற்பாட்டு குழுவையே சாரும். அந்த வகையில் நவீன முறையிலான மாணவர் பாராளுமன்றத்தை நடாத்திய கல்லூரிக்கும் கிண்ணியா வலயத்திற்கும் திருகோணமலை மாவட்டத்திற்கும் பெருமை தேடித்தந்த முஸ்லிம் மகளிர் கல்லூரியின் பாராளுமன்ற ஏற்பாட்டு குழுவினை கல்லூரியின் முதல்வர் திருமதி நாதிரா அமீன்பாரி உட்பட கல்வி அதிகாரிகளும் கல்லூரி சமூகமும் பாராட்டினர். முஸ்லிம் மகளிர் கல்லூரியின் மாணவர் பாராளுமன்றத்தில் பிரதமர், சபாநாயகர், பிரதி சபாநாயகர், சபை முதல்வர், பிரதி குழுக்களின் தலைவர் ஆகியோரும் தேவையின் அடிப்படையில் பதிமூன்று அமைச்சர்களும் பதிமூன்று பிரதி அமைச்சர்களும் அறுபத்தொன்று மாணவர் பாராளுமன்ற உறுப்பினர்களுமாக மொத்தம் தொன்னூற்றி இரண்டு மாணவர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கல்வி அமைச்சின் சுற்று நிருபத்திற்கும் அமைவாக பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். பதவி பிரமாண நிகழ்வும் சபை அமர்வும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கல்லூரி வளாகத்தில் கல்லூரியின் முதல்வரும் தேர்தல் ஆணையாளரும் மாணவர் பாராளுமன்ற செயலாளர் நாயகமும் ஆகிய திருமதி நாதிரா சஹீத் அமீன் பாரி அவர்களின் தலைமையில் காலை பத்து மணிக்கு இடம்பெற்றது. நூற்று இருபது வருட பழமையான இக்கல்லூரியில் பௌதிக வள பற்றாக்குறை காணப்படுகின்ற போதிலும் ஒவ்வொரு வருடமும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை பல்கலைக்கழகங்களுக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை கல்வி கல்லூரிகளுக்கும் பல்வேறு இணைப்பாடவிதான செயற்பாடுகளில் சர்வதேசம் மற்றும் தேசிய ரீதியிலும் பல்வேறு சாதனைகளை நிலைநாட்டுகின்றமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும். கிண்ணியா வலயத்தின் முதல் முதலாக இலத்திரனியல் தகவல் தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி நடத்தப்பட்ட இம்மாணவர் பாராளுமன்ற தேர்தலின் சத்தியப்பிரமாண நிகழ்வும் சபை அமர்வும் கே டிவி ஸ்ரீலங்கா ஊடாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டமையும் விசேட அம்சமாகும்.
அதிபர் என்ற வகையில கவலைப்படுறேன். இவ்வளவு பெரிய ஏற்பாடை செய்து தந்த உங்களுக்கு இந்த நிகழ்வுகளை சிறப்பான முறையில இருந்து கண்டுகளிக்க முடியாது. எங்களோட பாடசாலையின் பௌதிக வள பற்றாக்குறை அதுக்கு பிரதான காரணமாக இருக்குது. இருப்பினும் தேர்தலுக்கு பொறுப்பாக இருந்து செயல்பட்ட ரோஷானா டீச்சர் மற்றும் பிரதி செயலாளர் நாயகமாக இருந்து செயல்பட்ட மூன்று பொறுப்பாசிரியர்கள், கல்வி அபிவிருத்திக்கு பொறுப்பானவர், நிர்வாகத்துக்கு பொறுப்பானவர், அதுபோல ஒழுக்க கட்டுப்பாட்டுக்கு பொறுப்பானவர்களும் இந்த இந்த மேடையில வீற்றிருக்கின்றார்கள். அவங்களை நீங்க நேரடியா பார்த்து கொண்டிருந்திருப்பீங்க. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி அறிதலை நான் இதுல தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே போன்று பாராளுமன்ற பெற்றார் குழு உறுப்பினர்களாக இங்கே கட்டாயமாக பெயர் குறிப்பிட்டாக வேண்டியவர்களாக A W M Masath doctor, M Z M Kiyas Maimun நகை மாளிகை அவர்களுக்கும், வைத்தியசாலையில் கடமை புரிகின்ற நிஹார் அவர்களுக்கும், லாஃபிர் ஜிஎஸ் அவர்களுக்கும், குறிப்பாக ஹுசைதீன் பிரதேச சபை உறுப்பினர் அவர்களும் மிகவும் மும்முரமாக எம்மோடு தோளோடு தோள் நின்று ஒத்துழைப்புகளை வழங்கி வைத்திருந்தார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் எம்மோடு தொடர்புகளை மேற்கொண்டு என்ன வகையான உதவிகள் தேவை என கேட்டு கேட்டு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இருப்பினும் ஏனைய பெற்றோர்களும் சளைத்தவர்கள் அல்ல, அவர்களும் தங்களது பங்குக்கு தங்களது ஒத்துழைப்புகளை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எமது கல்லூரி சமூகம் சார்பிலும் ஏற்பாட்டு குழுவின் சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.